அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான நோய் மற்றும் சத்ருக்கள் ஸ்தானத்தில் நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வானது Yuddha yogam என்று அழைக்கக்கூடியதுங்க. இந்த நிகழ்வு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்கு. ஸோ இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் கும்ப ராசியில் நடைபெறவிருக்குங்க. இந்த Yuddha yogam என்று சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை, அதாவது ஒரு கிரக ஒரு ராசியில் ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையானது Yuddha yogam என்று அழைக்கக்கூடியது. வெவ்வேறு கிரகங்களுடைய சேர்க்கை. சனி நீதி மற்றும் கர்ம வினைகளுக்கு அதிபதியாக திகழக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிர பகவான் ஒருவருக்கு மகிழ்ச்சி, அன்பு, காதல், செல்வம், கண்ணியம், சொகுசு, தாம்பத்தியம், காதல் வாழ்க்கை போன்ற அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை கன்னிராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கன்னிராசி அன்பர்கள் புதன் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப ஆழத்தோடு சிந்தனை செஞ்சு அதை தெளிவான முறையில் செயல்படுத்தக்கூடிய நபர்கள். புத்திக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எந்த காரியத்திலையுமே எந்த விதமான தவறுகளையும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பார்த்து பார்த்து பொறுமையாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள். ஸோ இந்த பொறுமையை செய்யக்கூடிய சில நேரத்தில் அவசரம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். டக்குன்னு நம்ம எதை பண்ணாலும் ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு சொல்லி அது ரொம்ப ஆர்வத்தோடையும் ரொம்ப வேகத்தோடையும் செஞ்சு ஏன்டா இந்த விஷயத்தை பண்ணோம் அப்படின்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய ஒரு சில நபர்கள் அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரன்னு சொல்லலாம். ஏன்னா எந்த தவறுமே செய்யலைங்க, எல்லாமே வந்து கரெக்டாக தான் செஞ்சேன், ஆனால் ஏன் இந்த மாதிரி ஒரு மிஸ்டேக் நடந்துச்சுன்னே தெரியலைங்க. எல்லாத்தையுமே இழக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது. ஒரு தொழிலில் வந்து போட்ட முதலீடுகள் அப்படிங்கிறது எடுக்க முடியலைங்க. இதனால் வந்து சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் வட்டாரமும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, உறவுகளும் சரிங்க, எல்லாருமே எல்லாத்துலேயுமே உனக்கு அவசரம் தான்பா, ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சே பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுடுங்க. எங்கே ஆரம்பித்தோம் எல்லாத்தையுமே கரெக்டாக தான் ஆரம்பித்தோங்க. எங்கே பிளான் பண்ணோம் அதையும் கரெக்டாக தான் பிளான் பண்ணோம். எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக யோசிச்சுங்க, கரெக்டாக செயல்படுத்துகிறோம். ஆனால் எல்லாமே வந்து தப்பாக தான் நடந்துகிட்ருக்குங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே வந்து பெரிய பெரிய லாஸஸாக தான் இருக்குது, பெரிய இழப்புகளாக தான் இருக்குதுங்க. குடும்பத்தை விட்டு நம்மளுக்கு நண்பர்கள் எல்லாத்தையுமே விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நிலைகள். கடைசியில் நம்ம செஞ்ச தவறு நம்மளையே வந்து தனிமைப்படுத்திருச்சுங்க. ஏன்னா நீங்கள் எப்போ எதை பண்ணாலுமே இதே தாங்க, இதே தான் உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்மளை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா என்ன காரணம்னே தெரியலைங்க. நானும் எல்லாத்தையும் யோசித்து தெளிவான முறையில் தான் பண்ணுறேன், ஆனால் தவறுகளே நடந்துகிட்ருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைங்க. ஸோ இதனால் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கட்டும்ங்க, நண்பர்களாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களாக இருந்தும் எல்லாருமே நம்மளை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவருக்கு இதே தான் வேலையே போச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஸோ இதனால் நமக்குன்னு இருக்கக்கூடிய கௌரவம், மரியாதை, அந்தஸ்து எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சுங்க. மற்றவங்க மத்தியில் வந்துட்டு நம்மளை வந்து ஒரு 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 ஏளனமாக பேசக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தள்ளப்பட்டேன். இது போதுன்னு நம்ம இருக்கக்கூடிய வேலை செய்கிற இடத்துலையும் சரிங்க, ஒரு தொழில் பண்ணுற இடத்துலையும் சரிங்க, எல்லா விஷயமும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போயிடுச்சுங்க. நிறைய விஷயங்கள் எனக்கு எதிராக தான் நடந்துகிட்ருக்கு. இது இல்லாமல் இந்த உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு மாற்றி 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 வந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு அதாவது பெத்த பிள்ளைங்களும் சரி, கணவனாக இருக்கட்டும் சரி, மனைவியாக இருக்கட்டும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு வந்து எல்லாருமே வந்து எகெயின்ஸ்டாக தான் இருக்கிறாங்களோ, எல்லாருமே வந்து நமக்கு எதிராக திரும்பிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டா. நல்லது பேச போய் அது மூலமாக கெடுதலை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டுங்க. யாருக்குமே எந்த விதத்துலையும் கெட்டது பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபர். ஆனால் நான்லாம் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு வந்து ஏங்க இந்த மாதிரி அட்வைஸ் கொடுங்க, நான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன், இது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு என்கிட்ட அட்வைஸ் கேட்டவங்களாம் இன்றைக்கி எனக்கு அட்வைஸ் சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நிலையை தாங்க என்னால் தாங்கிக்க முடியல. இதனால் எல்லா விதமான இழப்புகளையும் நஷ்டங்கள் எல்லாத்தையுமே சந்திச்சிட்டோம். இந்த நிலை எப்போ தான் எனக்கு மாறுங்க? என்னை சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள் அப்படிங்கிறவங்க ஜாஸ்தி ஆயிட்டாங்க. நான் நல்லது நான் பண்ணதை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டது போய் இப்போ நான் பண்ணுற விஷயங்களை பார்த்து எல்லாரும் பொறாமப்படக்கூடிய ஒரு நிலை. கேட்ட இடத்துல கேட்டபடி எனக்கு எந்த விதமான உதவிகள் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குதுங்க. தேவையற்ற சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, வம்பு வழக்கு பிரச்சனைங்க, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, கேட்ட இடத்துல பணம் கிடைக்கல, கடன் வாங்கின இடத்துல என்னால் கடனை வந்து திரும்ப செலுத்த முடியாத ஒரு நிலை, எனக்கு நான் கொடுத்த வாக்குறுதி அப்படிங்கிறதே என்னால் காப்பாற்ற முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை ஒரு நல்ல விதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். தொழில் பண்ணிட்டு இருந்தோங்க, அந்த தொழிலில் ஏதோ பெரிய மிஸ்டேக் பண்ணிட்டோம்னு நல்லாவே தெரியுது. ஸோ அதை எப்படி மாற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல், அதை மாற்றணும். ஒன்று அதை நம்ம எடுத்து நடத்தணும், இல்லைன்னா அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. என்ன பண்ணுறதுங்க, ஆரம்பிச்சிட்டுமே இதை வந்து விட்டுட்டும் போக முடியல, இதை எடுத்து நடத்த முடியலங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதை கரெக்டான விதத்தில் நடத்தக்கூடிய சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. நல்லா பிளான் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். ஸோ இந்த நேரத்தில் இந்த சில சஜஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம தவறு செஞ்சுருக்கோம், அந்த தவறை திருத்தி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸை நின்று போன தொழிலை ஏற்று நடத்தக்கூடிய ஒரு யோக காலமாக இருக்க போதுங்க. யாரெல்லாம் உங்களை பார்த்து கேவலமாக பேசிகிட்டு இருந்தாங்க அவங்க முன்னாடி அதை வந்து அந்த பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ணி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக உருவாகும். வேலை செய்கிற இடத்துல தேவையில்லாத பிரச்சனை உருவாயிட்டே இருக்குங்க. எல்லாமே வந்து நான் புத்திசாலின்னு சொல்கிறாங்க, எல்லா வேலையும் எங்கிட்டயே கொடுக்குறாங்க, அதுவே எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா மற்றவங்க சாதாரணமாக செய்யக்கூடிய வேலையை எனக்கு ஒரு மூணு மடங்கு அந்த வேலையை கொடுத்துட்றாங்க. அப்படி வேலை கொடுத்தாலும் பரவாயில்ல, திறமையோடு செஞ்சு முடித்தாலும் அதுக்கு தகுந்த ஊதியம்னு ஒன்று வேணும் இல்லைங்களா? ஒரு சேலரி இன்க்ரிமெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ப்ரொமோஷனாக இருக்கட்டுங்க, எந்த விஷயமுமே இல்லை, சும்மா வேலை மட்டுமே வாங்கிட்டு இருக்காங்க. என்னுடைய திறமைக்கு தகுந்த ஒரு வேலை இல்லைங்க. நிறைய டேலண்ட் இருக்குது, நிறைய திறமை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை அப்படிங்கிறது எனக்கு அமைய மாட்டேங்குது. நானாக தேடிட்டு இருக்கிற வேலையும் எனக்கு நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிட்டேன், எனக்கு வேலை சரியாக கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்கிறவங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகுங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை இழந்தீங்களோ அதை வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த யுக்த யோக காலகட்டங்கள். அப்போ புதுசாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கக்கூடியவங்களுக்கு இது ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்க போதுங்க. ஸோ அடுத்து திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம். திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாதிப்புகளாக இருக்குங்க. ஏன்னா திருமணம் நடக்கலை அப்படிங்கும்போது உன்னோட வயசு கம்மியானவர்கள்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்போ தள்ளி போட்டுட்ருப்பேன்னு சொல்லி நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை ரொம்ப அதாவது அது நம்மளை பேசும்போதே அது நமக்கு தெரியுதுங்க. ஸோ அவங்க வந்து சும்மா யதார்த்தமாக சொல்ல நம்மளை வந்து அசிங்கமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க, உனக்கெல்லாம் கல்யாணமே நடக்காதடா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளே தெரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. ஆரம்ப காலகட்டங்களில் சீக்கிரம் பண்ணுப்பான்னு சொன்னவங்கெல்லாம் இன்னும் அப்போ நடக்கலை, இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் வந்து இதே மாதிரி தள்ளி போடுவோன்னு சொன்னாங்க. அதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்புறம் எப்படி பேச ஆரம்பிச்சுன்னா, பாவம் உனக்குன்னு உனக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்க மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்து அனுதாபப்படக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுங்க. ஸோ அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட யோகமெல்லாம் நடக்குமா, எனக்கு இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கான்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு நல்ல மனசுக்கு தகுந்த மாதிரி, அதாவது தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அமைஞ்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்குமேனு யோசிக்கிறவங்களுக்கு உங்கள் எண்ணம் போல் கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையுங்க. அடுத்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஏன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோங்க, நிறைய ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாச்சு, நிறைய கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோங்க. ஸோ அந்த குழந்தை அப்படிங்கிற பாக்கியம் உருவாகவே இல்லை. இதனால் என்ன, குழந்தை பாக்கியம் இல்லாதனால குடும்பத்தில் சந்தோஷமே இல்லைங்க, எல்லாமே ஒரு விரக்தியாகவே இருக்குது. யாராவது பார்த்து யாராவது ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு போகிறதுக்கு கூட ரொம்ப வந்து ஒரு கூச்சமாக இருக்குங்க. அங்கே போனால் ஏன்ப்பா ஒன்றும் என்னப்பா ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தீங்களா, என்னம்மா ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்களா, எந்த ஹாஸ்பிட்டலில் இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கீங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன வேலைக்காக போனோமோ அதை விட்டுட்டு நம்மளை பற்றியே வந்து விசாரிக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலை. இதனால் என்னென்னா நிறைய விஷயத்த நான் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. எந்த ஃபங்க்ஷனுக்கும் சரியாக போகிறது இல்லைங்க, எந்த வீட்டு விசேஷத்துலையும் சுப நிகழ்வுகள்லாம் கலந்துக்க முடியாத அளவுக்கு நானே என்னை எங்களை எங்களை நாங்களே வந்து தனிமைப்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு சில நிலைகள் மாறிட்டுருக்கு. இந்த நிலை மாறாதா, எங்களுக்குன்னு குடும்பத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படாதா, எங்களுடைய வாழ்க்கையில் ஒளி அதாவது ம பழையபடி நல்ல ஒரு சூழல், நல்ல மகிழ்ச்சியான ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்காதுன்னு சொன்னீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. மருத்துவம் ரீதியாகவும் சரி, ஆரோக்கிய ரீதியாகவும் இது ஒரு நல்ல முன்னேற்ற பாதையை நோக்கி கொண்டு போகக்கூடிய காலம். ஏன்னா ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா அந்த நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோங்க, அந்த கரு அப்படிங்கிறது நிற்கவே மாட்டேங்குது, அது வந்து தங்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த நோய் மற்றும் எதிரிகள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இந்த நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகுங்க. நீண்ட நாளாக நாட்களாக உடல் ரீதியாக இருந்த அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் அடையும். குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி தீர்க்கக்கூடிய அளவுக்கு யோக காலமாக இருக்க போதுங்க. ரொம்ப நாளாக வந்து ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனை ஒருத்தர் மாற்றி ஒருத்தருக்கு, அதாவது மனைவிக்கு அடுத்தது வந்து பிள்ளைகளுக்கு வந்துட்டு இருக்குங்க, அப்பா அம்மாவுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஆயுள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த உடல் ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குங்க. இந்த விஷயங்கள்லாம் எப்போ தான் மாறும்? அதுக்கு கரெக்டான வழிமுறைகளே இல்லைன்னா நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க. கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் போனது தான் இது காரணம். என்ன பிரச்சனைனே தெரியாமல் ரொம்ப நாளாக பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துருந்துருப்பீங்க. அதுக்குண்டான ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்த்து அந்த பிரச்சனையை அந்த அந்த ஆரோக்கிய கெடுதல்கள் அப்படிங்கிறது அதுக்குண்டான வைத்தியம் பண்ணுவதற்கான வாய்ப்புகள். ஒரு மருத்துவத்தில் வந்து இது வரைக்கும் பார்த்தோம், இது வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, புதுசாக வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா, ஆயுர்வேதிக் பார்த்துட்டு இருந்தோம், அட்லீஸ்ட் வந்து இப்போ வந்து இங்கிலீஷ் மெடிசன் பார்க்கலாமா, இல்லை சித்தா முறையில் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலே சேஞ்ச் பண்ணலாமா, டாக்டரை வந்து வேறு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு சில சூழல் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படுங்க. கடன் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. ரொம்ப கடன் அப்படிங்கிறதுனால இருக்கக்கூடிய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாமே இழந்துட்டேங்க. இன்றைக்கி வந்து நம்மளை வந்து பேச நம்ம முன்னாடி பேசவே தகுதி இல்லாதவங்களாம் இன்றைக்கி பார்த்து நம்மளை என்னங்க வாங்கின பணம் அன்றைக்கி வந்து கை நீட்டி காசு வாங்கினீங்க, அந்த காசை இருந்தால் எப்போ கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கேவலம் பேசுனா, நம்ம உதவியே கேட்காத போது நமக்கு ஓடி வந்து ஏதாவது ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுங்கள், உடனே நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னவங்களாம் இன்றைக்கி நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குங்க, அதை வந்து ஏதாவது ஒரு விதத்தில் தீர்த்து வைங்க அப்படின்னு சொன்னால் பார்க்கலாங்க, இப்போ வந்து நிலமை சரியில்லை, கொஞ்ச நாள் போகட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கடனால் எனக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து, அதாவது எனக்கு இருந்த நல்ல பேர் அப்படிங்கிறதே போயிருச்சுங்க. இந்த சூழல்லாம் மாறாதா, ஏதாவது ஒரு விதத்தில் இந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீராதா, எல்லாமே வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்குது, வம்பு வழக்கு, பங்காளிகள் மூலமாக சில பிரச்சனை, பூர்வீக சொத்துக்கள் வந்து கைக்கு சேர மாட்டேங்குது. அந்த சொத்தெல்லாம் வந்ததுன்னா அந்த கடன் எல்லாம் ஒரே நிமிஷத்தில் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணிடுவோம், ஒரு சொந்தமாக இடம் வாங்கி வீடு கட்டி நமக்குன்னு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நிம்மதியாக வாழலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. யாரெல்லாம் உங்களை எதிரியாக நினச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் உங்களுடைய சூழ்நிலையை தெரிஞ்சு உங்களுக்கு வந்து சாதகமாக வா அதாவது வழக்குகளும் சரிங்க, அந்த எதிரிகளும் சரி உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உருவாகும். இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். வராத கடன்கள் உங்களை வந்து சேருங்க. ரொம்ப நாளாக வந்து நிலுவையில் இருந்த தொகைகள் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது குழந்தைங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. அவங்களுடைய கல்வியில் ரொம்ப கேர் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நல்ல விஷயங்கள், அதாவது அவங்களுடைய க எஜுகேஷனை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது கட்டாயமாக உங்களுக்கு வருங்க.
ஒரு ஒரு ஸ்டடீஸ் முடிச்சுன்னா அடுத்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இந்த யுக்த யோக காலகட்டங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்கள் நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சி எடுக்கும்போது நல்ல விதமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.